மாப்பிள்ள கூட்ட நேரத்துலலாம் ஆளுகள்கிட்ட பேசி நிற்கிற டக்கு டக்குன்னு ஆள்கிட்ட வெளியேறு மாப்பிள்ள. அவர்கிட்ட 7ஆம் நம்பரில் என்ன பேசிக்கிட்டு நிற்கிற அவ்வளோ நேரம் இவ்வளோ கூட்டம்.
ம். மச்சான் நானே வந்துக்கிட்டு செருப்பு பிஞ்சிருச்சே, சரி எப்போ மாற்றலாம்னு மாற்றக்கூட நேரம் இல்லாமல் யோசிச்சுக்கிட்டே வந்தேன்.
ம்
என்னடா யோசிச்சுட்டு வர்றது, ஒரு 6ஆம் நம்பர் டேபிளில் நம்ம பிரியர் போல்.
ம் பிரியது.
ஆமாம், பிரியர் போல் நீந்த நான் நினச்சிக்கிட்டு அவர் கூப்பிட்டாப்புல.
ம்
அப்போ பார்த்தோன்னே அண்ணே அண்ணே அப்படின்னு சிரிச்சாப்புல. சொல்லுங்கண்ணே அப்படின்னா ஆர்டர் கொடுத்தாப்புல. ஆர்டர்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஆர்டராக போயிட்டு இருக்கும்போது அண்ணே அப்படின்னாப்புல. கையை சொல்லுங்கண்ணே அப்படின்னே. அண்ணே ஒரே ஒரு ஃபோட்டோ அப்படின்னாப்புல. அப்போ சரிண்ணே, நான் இல்லை மச்சான் தான் எடுப்பாப்புல, அவர் தான் வீடியோவில் வருவாப்புல அப்படின்னு. பக்கத்தில் சொல்லி கூப்பிடாப்புல, மச்சான் அண்ணே வீடியோவில் வருவாப்புல அப்படின்ட்டாப்புல.
எப்படின்னு
சரின்னு சொல்லி நானும் ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டேன். திரும்ப அந்த சொன்ன ஆர்டரை கொண்டு போய் வைக்க போகும்போது அண்ணே அப்படின்ட்டாப்புல. சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறேன். அண்ணே அந்த ஃபோட்டோ. சரிண்ணே, ஃபுல் சார்ஜ் இருந்தாப்புல நினைக்கிறேன்.
பிரியது சார்ஜில் வந்துட்டாப்லையோ.
அண்ணே நான் நீங்கள் சாப்பிட முடிங்க, ஃபோட்டோ தானே கண்டிப்பாக எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மருக போயிட்டேன்.
ம்
நான் எப்போல்லாம் ஆர்டர் எடுக்க போகும்போதெல்லாம் அவர் கையை தூக்குவார்.
அதைத்தான் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க.
அதைத்தான் மச்சான் என்னென்னு கேட்குறதுக்கு பதிலாக
அதான் நான் ரொம்ப நேரம் பேசிக்கிறேன். நான் போட்டு அப்புறம் நம்ம எடுத்து விட்டுருவேன் சொல்லி நான் எடுத்துடலாமா?
என்னென்று அவர் கிட்டத்தட்ட என்னட்டு 6 தடக்க போகும்போது 6 தடக்க அண்ணே ஃபோட்டோ அப்படின்ட்டாரு. கடைசியில் அவர் ஃபோட்டோ எடுக்க நிற்பார், நான் நிற்கிறேன். கடைசியில் அவர் ஃபோட்டோ எடுக்கல, ஆளையும் காணோம்.
பிரியருக்கு பேட்டரி ஃபுல்லு.
அவர் கடைசி வரைக்கும் நான் சாப்பாடு கொடுத்து அவர் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அவர் ஃபோட்டோ போட்டோன்னு கேட்டு என்னையும் சந்தோஷப்படுத்திட்டு ஓடிட்டார்.
உன்னை சந்தோஷப்பட்டு. ஆமா ஆமா, அப்படி செஞ்சுட்டாரு நினைக்கிறேன். அப்படி சொன்னா தான் வேகமா வருமுண்டு.